Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான பாலக்கீரை கடையல் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த கீரையை வந்து நல்லா 4-5 தடவை நம்ம வாஷ் பண்ணி நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், பட்டை மிளகா ஒரு 2 நம்ம போட்டுக்கலாம். இது லைட்டாக நம்ம இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு 2 நம்ம போட்டுக்கலாம். இதை இந்த எண்ணெயில் லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த கீரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சத்து நிறைந்த பாரம்பரியமான ஒரு கீரை அது. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து இது கூட சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். நம்ம இது கால்சியம் சத்து நிறைந்த இந்த கீரை. இது வாரத்தில் ஒரு தடவை இது செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக போடக்கூடாது, ஏன்னா கீரையில் வந்து எப்போவுமே உப்பு இருக்கும். அதனால் லைட்டாக தான் நம்ம உப்பு போடணும். இப்போ உப்பு போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு கீரை வெந்த பிறகு பைத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் ஒரு 100 கிராம் எடுத்து நம்ம வேக வச்சு இந்த கீரையோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பைத்தம்பருப்பு உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ கீரையில் சேர்த்து நம்ம வந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. குழம்பு வைக்காத டைமில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கீரையோட நிறம் கூட, அந்த பச்சை நிறம் கூட மாறாமல் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஓரளவுக்கு கீரை வந்து
அப்புறமா கட் பண்ணு.
நல்லாவே வெந்துருச்சு. லாஸ்ட்டாக இறக்கும் போது வேர்க்கடலை பவுடர் வந்து வேர்க்கடலை மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி லாஸ்ட்டாக இறக்கும் போது இதை நீங்கள் தூவி விட்டு இறக்குனீங்கன்னா இன்னுமே ரொம்பவே நல்லது. இதை லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம்.
கீரையோடு அந்த வேர்க்கடலை பவுடர் வந்து மிக்ஸ் ஆகணும் நல்லா. இப்போ சாப்பாட்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.